Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த VAO அசிஸ்டண்ட்டுக்கு 9 மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அது என்னென்ன மாவட்டங்கள், என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா VAO assistant தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரும். இப்போவும் ஒரு சில மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் டெய்லி ஒரு மாவட்டம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் புதுசாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ரி, ஏஜ் லிமிட்டு அது எல்லாமே வந்து சேம் தான், சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு அதெல்லாம் முன்ன பின்ன இருக்கும். பட் இந்த சேல்ரி, அதாவது ஏஜ் லிமிட்டு அதெல்லாம் வந்து சேமாக தான் வந்து இருக்கும், சரிங்களா? வேக்கன்சி வந்து சேஞ்ச் ஆகும், ஓகேவா? அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க டிஸ்ட்ரிக் இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது பெட்டர், சரிங்களா? நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது VAO assistant வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, தப்பு இல்லாமல் எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோஸுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். இதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10th தான், பாஸ் ஆர் ஃபெயில் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், ஓகேவா? அந்த அந்த கரெக்டான வேக்கன்சி வருதா அப்படின்றதையும் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி இதில் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சியுமே வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதுக்கு படி உங்களோட தாலுக்கால வேக்கன்சி இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி PSTM Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு சில வேக்கண்ட்டுமே வந்து ஒதுக்கியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இங்கே முன்னாள் இராணுவத்தினர் PSTM அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ் சர்வீஸ் மேனாகவும் இருக்கணும், PSTMும் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து PSTMக்கும் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. குவாலிட்டி வேணால் கம்மியாக இருக்கலாம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து, ஏன்னா இதில் தானே ரிலீஸ் பண்ணுறாங்க பேப்பரில், அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, இது வரலும் எந்தெந்த மாவட்டம்லாம் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம், ஓகேவா? இன்றைக்கி பேப்பரில் வந்து வந்தது தண்டாரம்பட்டு தாலுக்கா, அப்புறம் வந்து வெம்பாக்கம் தாலுக்கா, வந்தவாசி தாலுக்காலாம் வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 21 வேக்கன்சி, சரிங்களா? 5/8/2025 last date. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அங்கே வந்து 77 வேக்கன்சி, காஞ்சிபுரத்துக்கு 109 வேக்கன்சி, சேலத்துக்கு 105 வேக்கன்சி, ராணிப்பேட்டைக்கு 43 வேக்கன்சி, செங்கல்பட்டுக்கு 41 வேக்கன்சி, ஈரோடுக்கு 134 வேக்கன்சி. இது எல்லாமே இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்த உடனே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இது கூட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையும் சேர்ந்து மொத்தம் 9 மாவட்டங்கள் இப்போ வரல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்டேட் ஆக ஆக நான் அப்படியே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எல்லா அப்டேட்டுமே வந்து பண்ணுவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.